الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وبعد، فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எக்கோணம் எக்குறையும் இல்லாத பரிசுத்த மார்க்கத்தையும் வேதத்தையும் இறக்கியருளிய இறைவனுக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதை அதன் தூய வடிவில் ஒளி மறைவின்றி எட்டு வைத்த எம் பெருமானார் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்வை அடியொற்றடந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் எப்போதும் நின்று நிலவட்டுமா என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக, ஃபர்லாயினான ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஒன்று கூடியிருக்கின்ற இறை விசுவாசிகளே, அன்பு மாணவர்களே, ஆரம்பமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எவைகளெல்லாம் என்னுடைய இருளக வாழ்க்கைக்கு பிரயோசனம் அளிக்கும் என்று சொல்லி தந்திருக்கின்றார்களோ, கற்றுத் தந்திருக்கின்றார்களோ, அப்படியான காரியங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எவைகளெல்லாம் என்னுடைய இருளக வாழ்க்கைக்கு பிரயோசனம் அளிக்காது, நஷ்டம் விளைவிக்கும் என்று சொல்லி தந்திருக்கின்றார்களோ, கற்றுத் தந்திருக்கின்றார்களோ, அப்படியான காரியங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொண்டவனாக இன்றைய இந்த வெள்ளி மேடையில் நம்மை விட்டும் ஒரு சில நாட்களிலே சலஃபியா என்கின்ற பட்டத்தோடு இந்த கல்வியை விட்டு வெளியேறி செல்கின்ற மாணவர்களுக்கான ஒரு சில உபதேசங்களாக, அந்த உபதேசம் ஏழு வருடங்கள் கழித்து செல்ல இருக்கின்ற மாணவர்களுக்கும் பயனளிக்கும் என்கின்ற அடிப்படையில் நினைவூட்டுதலாக ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்புக்குரிய மாணவர்களே, கல்வியை பொறுத்த மட்டில் நாங்கள் இந்த உலகத்திலே மார்க்க கல்வி, உலக கல்வி என்று பிரித்தறிக்க முடியாது. மாறாக எந்த கல்வி எங்களுக்கு பிரயோசனம் தருகின்றதோ அந்த கல்வி எல்லாம் நமக்கு பயனுள்ள கல்வியாக இருக்கும். ஆக கல்வி இரண்டு வகை, ஒன்று பயனுள்ள கல்வி, மற்றது பயனற்ற கல்வி. நாங்கள் இறைவனிடத்தில் அதிகமாக பயனுள்ள கல்வியை வேண்டி பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாங்கள் எங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நானும் நீங்களும் பயனுள்ள கல்வியை கற்கக்கூடிய ஒரு சூழலிலே வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமுதாயத்துக்கு இறுதி தூதராக அனுப்பினானோ, முஹம்மதுடைய மரணத்துக்கு பின்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னால் எப்படி சஹாபாக்கள் இந்த சமூகத்தை வழிநடாத்தினார்களோ, அந்த சஹாபாக்களுக்கு பின்னால் தாபியன்கள், தபோ தாபியன்கள் என்று எப்படி இந்த உம்மத் வழிகட்டு வழிகட்டி செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்தை நெறிப்படுத்திக் கொண்டு வருகின்றார்களோ, அதனுடைய தொடர் வரிசையில் தான் அல் உலமாவு வரசத்துல் அன்பியா, கல்விமான்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய அனந்தர சொத்துக்கள், வாரிசுகள் என்கின்ற அடிப்படையில் இந்த உலமாக்களும் கல்வியை சுமந்து செல்ல இருக்கின்றவர்களும் இந்த சமுதாயத்தை நெறிபெறலாமல், இந்த சமுதாயம் வழிகட்டி சென்று விடாமல் அது நேரான வழியிலே செம்மைப்படுத்த என்பதற்காக வேண்டித்தான் கல்விமான்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படை செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைய காலம் உலமாக்கள் அரிதிலும் அரிதாக காணப்பட்டார்கள். அதனால் அன்றைய காலம் உலமாக்கள் மதிக்கப்பட்டார்கள், சமுதாயத்திலே ஒரு கண்ணியமான பார்வையோடு பார்க்கப்பட்டார்கள். இன்றைக்கு வருடா வருடம் பல்லாயிரக்கணக்கான உலமாக்கள் இந்த இந்த நாட்டிலே வெளியேறுகின்றார்கள், மௌலவி என்கின்ற பட்டத்தோடு வெளியேறி செல்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயம் உலமாக்களை பார்க்கின்ற வீ வீதம் என்பது மிக ஒரு கேவலமான, மிக ஒரு மோசமான பார்வையிலே, கண்ணோட்டத்திலே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பார்வைக்குள் நாங்கள் உள்வாங்கப்படக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? உலமாக்களுடைய சமுதாய நடவடிக்கைகள், சமூகங்களோடு பழகின்ற அந்த பழக்க வழக்கங்கள் தான் சமுதாயத்தை நம்மை மீது ஒரு தாழ்மையுடைய தாழ்மை பார்வை பார்க்கக்கூடிய அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளிடத்தில் நாங்கள் கற்ற கல்வியுடைய அமல்கள் இல்லாமல் போய்விட்டது. அமல்கள் இல்லாத அறிவு எந்த வகையிலும் பிரயோசனம் அளிக்காது. நம்மளிடத்தில் நாங்கள் இஸ்லாமிய பண்பாடுகளை, ஒழுக்க விழுமியங்களை நம்மளிடத்திலே உயர்வாக இருக்கின்ற பட்சத்தில் தான் நம்மளை பார்க்கின்ற சமுதாயமும் நம்மளை உலமா என்கின்ற அந்தஸ்தோடு, கல்விமான்கள் என்கின்ற அந்தஸ்தோடு பார்ப்பார் என்கின்ற செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல்கலைக்கழகங்களிலே, ஏனைய கல்லூரிகளிலே நீங்கள் பட்டம் செல்வீர்களாக இருந்தால் அன்றைய தினம் பட்டமளிப்பின் மீது ஒரு போட்டோஷூட் நடை நடைபெறும். அந்த போட்டோஷூட்டோடு அதெல்லாம் முடிஞ்சிடும். அதனோட அது மட்டும்தான் அந்த சமுதாயம் பார்க்கக்கூடிய பார்வை. மாற்றமாக கல் மதரசா அரபு கல்லூரியில் இருந்து வெளியேறி செல்லக்கூடிய மாணவருடைய பட்டம், அந்த வெளியேறுதல் என்பது உலமாக்கள் என்கின்ற பட்டத்தோடு வெளியேறுவது என்பது ஏனைய பட்டங்கள் போன்று சாதாரணமான ஒன்று கிடையாது. உங்களை வெளியே ஒரு சமுதாயம் உங்களுடைய ஊர்களில் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுக்கு நல்ல அம்சங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் உங்களிடத்திலே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எழுந்து நிற்கின்ற பொழுது கீழே அவர்கள் கால் மடித்து உட்கார்ந்து நீங்கள் செல்லக்கூடிய வகையினுடைய செய்தியை கேட்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உம்மத்தை நீங்கள் ஏமாற்றிவிடக்கூடாது. குறைந்தபட்சம் அவர்களை நீங்கள் செயலால் சரி உங்களை உங்களை அவர்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கான அந்தஸ்து எதில் இருக்கிறது தெரியுமா? இறையச்சம் என்கின்ற பகுதியில் இருக்கின்றது என்கின்ற செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா திருமறையை சொல்லி காட்டுகின்ற பொழுது இன்னமா யக்ஷ அல்லாஹு மின் இபாதில் உலமா, தன்னுடைய அடியார்களில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் கல்விமான்கள், உலமாக்கள் என்று இறைவன் அடையாளப்படுத்தி தருகிறானாக இருந்தால் நாங்கள் எங்களிடத்திலே முதலாவது இறையச்சத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இறையச்சம் என்பது இஸ்லாத்துடைய பார்வையில் மிக சர்வசாதாரணமான ஒரு அம்சம் கிடையாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அடிக்கடி நினைவுபடுத்திய விடயங்களில் ஒன்று இறையச்சம் என்ற அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் இர்ஃபாத் இப்னு ஷாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை பதிவிடுகின்றார்கள். நபிகளார் ஒரு நாள் உரை நிகழ்த்துகின்றார்கள். கஅன்னஹா மவ்இலத்துல் முஅத்தின், அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி உரையோ, இதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் எங்களோடு பேச மாட்டாரோ என்று பயப்படக்கூடிய அளவிற்கு, சஞ்சலப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உரை நிகழ்த்துகின்றார்கள். சஹாபா தோழர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபௌசினா யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் செய்த உபதேசம் என்ன தெரியுமா? இறையச்சத்தை கொண்டுதான் அந்த சமுதாயத்துக்கு உபதேசம் செய்தார்கள். ஒவ்வொரு உரைகளின் போதும் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய உரைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்திற்கு இறைவனை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று தான் சொன்னார்கள். எனவே ஒவ்வொரு மாணவரிடத்திலும் தங்களுடைய சகல செயற்பாடுகளிலும் இறையச்சம் என்ற அம்சம், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு உங்களுடைய செயற்பாடுகள் தொழிற்பாடுகள் அமையப்பெற வேண்டும். குறிப்பாக இன்னும் வெறுமனே பதிமூன்று நாட்களில் மௌலவி என்ற பட்டத்தோடு செல்ல இருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹை பற்றி அளவுக்கு அதிகமாக அச்சப்பட்டுக் கொள்ளுங்கள். எல்லா செயற்பாடுகளிலும் இறைவனுடைய சிந்தனையோடு, இறை உணர்வோடு, ஈமானிய சிந்தனையோடு நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமாருடைய வாரிசு சொத்துக்கள் என்றால் நம்ம மீது உள்ள கடமை என்ன தெரியுமா? இவைகள் எல்லாம் இந்த நபிமார்கள் இந்த சமுதாயத்தினுடைய பணிகளாக செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்களோ அந்த பணிகளை நாங்கள் தொடர வேண்டும். நாங்கள் நபிமார்களுடைய பணியை தொடராமல் அந்த அந்த நபிமாருடைய சொந்தக்காரர்கள், வாரிசுக்காரர்கள் என்று நாங்கள் எம்மை தம்ப தம்பட்டம் அடித்துக் கொள்ள முடியாது. அதிலே நாங்கள் உறவு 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 கொள்ள முடியாது. அப்படியாக இருந்தால் அந்த வாரசாவுக்குள் நாங்கள் வர வேண்டுமாக இருந்தால், நபிமாருடைய வாரிசுக்கு வாரிசுகளாக நாங்கள் உருவாக வேண்டுமாக இருந்தால், எவைகளெல்லாம் அந்த சமுதாயத்தினுடைய பணிகளாக நபிமார்கள் செய்துவிட்டு சென்றார்களோ அத்துணை பணிகளிலும் குறைந்த அளவு நாங்கள் அதனை செயற்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது பணி என்ன தெரியுமா? எல்லா நபிமார்களும் சமுதாயத்துக்கு வந்ததனுடைய மிக பிரதானமான நோக்கம் இறை வணக்கத்துக்கு எதிரான எல்லா செயற்பாடுகளையும் எதிர்த்து போராடி இறை வணக்கத்தை நினை நிலைநாட்டுகின்ற மிக உன்னதமான ஒரு பணியை செய்திருக்கின்றார்கள். ஷிர்க்குக்கு எதிராக போராடி தௌஹீத் என்கின்ற பணியை நாங்கள் சும சுமத்தி இருக்கின்றார்கள். அந்த பணியை நீங்களும் சுமத்து சுமந்து கொள்ள வேண்டும். இந்த ஏகத்துவம் என்கின்ற அம்சத்தை நீங்கள் எந்த ஊரிலே வசித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அங்கெல்லாம் தௌஹீதை பேசக்கூடியவர்களாக, தௌஹீதை நீங்கள் நிலைநாட்டக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த கல்லூரியில் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய மிக பிரதான நோக்கம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுக்குகள், இணை வைப்புகள், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக போராடி ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய உலமாக்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த மத இந்த கலாபீடம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியாக இருந்தால் அதனுடைய ஒரு பங்கு, அதனுடைய பணி உங்களிடத்திலும் இருக்கின்றது, அந்த பொறுப்பு உங்களிடத்தில் இருக்க இருக்கின்றது என்கின்ற செய்தியை உங்களுடைய உள்ளங்களை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சில நேரம் நீங்கள் வசிக்கக்கூடிய ஊர் ஏகத்துவ ஊராக இருக்கலாம். அந்த ஊரிலே மூட நம்பிக்கைகள் இருக்கலாம், இஸ்லாத்துக்கு முரணான நம்பிக்கைகள் இருக்கலாம். அந்த நம்பிக்கைகளை களையடி களை புடுங்க வேண்டும். சில நேரங்களில் அந்த ஊரிலே சிறுக்கு இல்லாமல், மூட நம்பிக்கைகள் இல்லாமல், பிதஅத்துக்கள் இல்லாமல் அசுராக பேசக்கூடிய தௌஹீதாக இருந்தால் அந்த அந்த ஊரிலே, அந்த பிரதேசங்களிலே அந்நிய கலாச்சாரங்கள், சமூக சீர்கேடுகள் இடம்பெறும். அதனை நீங்கள் தட்டி கேட்கக்கூடியவர்களாக, அதனை நீங்கள் சீர் செய்யக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதனை பார்த்து நீங்கள் இந்த மக்களுக்கு எதை சொன்னால் இவர்கள் கேட்க மாட்டார்கள், மடையர்கள் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் செல்வீர்களாக இருந்தால், இவர்களுக்கு அறிவு புகட்டுவதை விட புகட்டாமல் மௌனியாக இருப்பது சிறந்தது என்று நீங்கள் எண்ணுவீர்களாக இருந்தால் அது மிக பலகீனமான ஒன்றை நீங்கள் செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். அப்படியான எண்ணம் நபிகளாருக்கு ஏற்பட்டிருந்தால் இஸ்லாம் இந்த அளவுக்கு நம்முடைய கையிலே கிடைத்திருக்காது என்கின்ற செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எதை சொன்னாலும் ஒரு உம்மி உம்மி சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை எத்தி வைத்தார்கள். எதை சொன்னாலும் இவர்களுக்கு விளங்காது என்று ஒதுங்கியிருக்கலாம். ஆனால் என்ன பணியவர்களுக்கு சுமத்தப்பட்டதோ அந்த பணியை தீவிரமாக செயற்படுத்தி காட்டினாக இருந்தால் நபிமாருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய நாங்களும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் எந்த நன்மையின் பக்கம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோமோ அந்த நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, அதனை ஏவக்கூடியவர்களாக சமூக சீர்கேடுகள் நடக்க நடைபெறுமாக இருந்தால் அதனை நாங்கள் பிழை என்று சுட்டிக்காட்ட வேண்டும், மனதால் ஒதுக்கி வர வேண்டும், கையால் தடுக்க வேண்டும் என்கின்ற இஸ்லாம் எப்படி தடுக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டிருக்கின்றதோ அந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். இறுதி முடிவாகத்தான் அதன் நிலை நாங்கள் விளங்கிக் விலகிக் கொள்ள விலகிக் கொள்ளக்கூடியவர்களாக எங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பணி என்ன தெரியுமா? நாங்கள் கற்ற கல்வியை அந்த சமுதாயத்துக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த கல்வி கற்ற கற்றதோடு மாத்திரம் நாங்கள் சுருங்கிக் கொள்ள முடியாது. நாங்கள் என்ன அம்சங்களை கற்றோமோ அந்த கற்ற செய்திகளை அந்த சமுதாயத்துக்கு நாங்கள், எந்த சமுதாயம் எங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றதோ அந்த ஈமானிய சமுதாயத்துக்கு நாங்கள் கற்பிக்கக்கூடியவர்களாக, நன்மைகளை ஏவக்கூடியவர்களாக, சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் எங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். கற்பித்தோடு மாத்திரம் நின்று விடாமல், கடமை முடிந்து விட்டது, நாங்கள் அவர்களுக்கு சொல்லிவிட்டோம் என்று மாத்திரம் நின்று விடாதீர்கள். அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர்களாக, ஒரு சிறந்த ஆலிமாக, உலமாக்களாக உங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்கேயெல்லாம் இந்த இந்த தூய குர்ஆன் சுன்னாவை போதிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அந்த நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி அதில் கற்பிக்கக்கூடியவர்களாக, நல்லதை அவர்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுபோல அந்த சமுதாய மக்கள் எல்லாம் மடமைத்தனமான செயல்பாடுகளில், பாவகரமான செயல்பாடுகளில், மோசமான செயல்களால் அவருடைய கைகள் விலங்கிடப்பட்டிருக்கின்றது. அந்த விலங்குகளை உட உடைத்தெறிக்கக்கூடிய ஒரு ஈமானிய தாய்களாக, அதனை நீங்கள் பிழை என்று சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஈமானிய தைரியம் உள்ள உலமாக்களாக நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த பண்பாடுகள் கல்லூரியை விட்டு செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியிலே கற்றுக்கொண்டிருக்கின்ற முதலாம் தர மாணவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த செய்திகளை உங்கள் உள்ளங்களை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் உங்கள் மீது இருக்கக்கூடிய தார்மீக பொறுப்புகள். இதில் நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துவிட முடியாது. இதில் நீங்கள் உங்களுடைய உள்ளங்களையும் உடலையும் இதற்காக வேண்டி வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெளியேறி செல்கின்ற பொழுது இங்கு வளர்க்கப்பட்ட பயிற்சி முறைகள், இங்கு நீங்கள் என்ன அடிப்படையிலே நெறிமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ அந்த நெறிமுறையின் பிரகாரம் நீங்கள் சமுதாயத்திலே நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் உங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒரு பதி என்னவென்றால் தஅவாவுடைய பணி. தஅவானுடைய பணி என்பது உங்களுடைய ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய மிக கட்டாயமான பொறுப்பு. இந்த ஒவ்வொரு நம்முடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லார் மீதும் இருக்கக்கூடிய தார்மீக பொறுப்பு இந்த அழைப்பு பணி என்கின்ற அம்சம். அது உலமாக்களுக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, உரித்தானதல்ல. தகுதி வாய்ந்தவர்கள் உலமாக்கள். எனவே உலமாக்களாகிய நீங்கள் இந்த அழைப்பு பணியை சொல்லாலோ செயலாலோ நடைமுறை பழக்க வழக்கங்களிலாலோ உங்களுடைய பண்பாடுகளாலோ நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய பொறுப்புகள் உங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஅவாவின் போது ஒரு அம்சத்தை உங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மனித வாழ்க்கையில் எமோஷன் என்கின்ற ஒரு பகுதி இருக்கின்றது, உணர்ச்சி என்கின்ற ஒரு அம்சம் இருக்கின்றது. இன்றைக்கு சமுதாயம் எதற்கு அடிமைப்பட்டிருக்கின்றது தெரியுமா? காரசாரமாக பேசுகின்ற உலமாக்களை மதிக்கின்றார்கள், கருத்துக்களை பதியக்கூடிய உலமாக்களை கணக்கெடுக்கிறார்கள் கிடையாது. அவர்கள் குர்ஆன் சுன்னாவை பேசுவதை விட சமூக நடைமுறை பிரச்சனைகளை பேசினால் அவர்களை விரும்புகின்றார்கள். குர்ஆனையும் சுன்னாவையும் போதிக்கின்ற உலமாக்களை வெறுக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படியான ஒரு சமுதாயமாக இன்றைக்கு வெளி உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, வளர்ந்து கொண்டு வருகின்றது. அவர்களிடத்திலே நீங்கள் காரசாரமாக பேசினால் எங்களை பார்த்தவர் நல்லா இருக்கின்றது, இவர் நல்லா பயான் பண்றாரு என்ற நோக்கத்துக்காக உங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ளாதீர்கள். எமோஷனலி என்கின்ற அம்சம் தஅவாவிலே அதிகமாக தாக்கம் செலுத்திவிடக் கூடாது. ரசூலுல்லாஹ் சில நேரங்களில் உரைநிறுத்துகின்ற பொழுது கோபம் ஏற்பட்டால் முகங்கள் எல்லாம் சிவந்து போகும். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் எமோஷனலா பேசியிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் நகைச்சுவை உணர்வு ஊட்டக்கூடியவர்களாக அவர்களுக்கு ஆரவாரமாக பேசினால் தங்களுக்கு பயான் பிடிக்கும் என்பதற்காக வேண்டியோ அல்லது இவர்கள் எங்களுக்கு நன்றாக பயான் பண்ணுகின்றார்கள் என்று மார்க்ஸ் போடுவதற்காக வேண்டியோ இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த சமுதாயத்துக்கு ஏற்றாற்போல் உங்களை நீங்கள் அமைத்து விட அமைத்து விடாதீர்கள். குர்ஆனையும் சுன்னாவை நீங்கள் பேசக்கூடியவர்களாக, உணர்ச்சி வசப்படாமல் நல்ல மனிதர்களை உருவாக்கு உருவாக்குவதுதான் நம்மளுடைய தலையாய பொறுப்பு. எனவே நல்ல மனிதர்களை நல்ல சொற்களால், நல்ல செயல்களால், நல்ல நடைமுறை பழக்க வழக்கங்களால் நாங்கள் உருவாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் உருவா அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய உடல் அமைப்புகளை, என்னுடைய சொற்பேச்சுக்களை, என்னுடைய ஏனைய அம்சங்களை நாங்கள் நல்ல முறையில் அமைத்துக் கொள்கின்ற பொழுதுதான் அவர்கள் எங்களை கண் பார்வையால் பார்த்து சரி எங்களை அவர்கள் ஒரு ஒரு உன்னதமான உணர்வோடு எங்களுடைய சொற்களை செயல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக உருவாக என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கடமை என்ன தெரியுமா? நல்ல மனிதர் நல்ல மனிதர்களை இந்த சமுதாயத்தில் அதிகமாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நபிகளார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்களே, இஸ்லாத்துடைய செய்தி வருவதற்கு முன்னால் இந்த உமர் இருக்கின்றாரே ஒரு ரவுடி, அந்த அளவுக்கு ஒரு ஒரு சமுதாயத்திலே மிகப்பெரிய ஒரு குழப்பக்காரராக இருந்தவர். அவரை கண்டால் சமுதாயம் அஞ்ச அஞ்சு நடக்கக்கூடியவராக ஒரு வாழ்ந்த மனிதர். இஸ்லாத்துக்கு பின்னால் நபிகளார் அவரை எந்த அளவுக்கு மாற்றினார்கள் தெரியுமா? தனிமையிலே அழக்கூடிய ஒரு மனிதராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் மாற்றி அமைத்திருக்கிறாராக இருந்தால் நமது கடமையும் என்ன தெரியுமா? நல்ல மனிதர்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். சமுதாயத்தில் எல்லாம் யாரெல்லாம் பாவகரமான விவகாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, நண்பர் நண்பர்களாக இருக்கலாம், உறவுக்காரர்களாக இருக்கலாம், அயலவர்களாக இருக்கலாம், யாராக இருப்பினும் அவர்களை நல்ல மனிதர்களாக நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அன்பிக்கினிய உறவுகளே, ஒரு சில நாட்களிலே உலமாக்களின் அந்தஸ்தோடு வெளியேறக்கூடியவர்களே, அல்லாஹ்வை ஷாஹிதாக வைத்து ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் இந்த கல்லூரியை விட்டு வெளியேறி சென்றாலும் மூத்த உலமாக்களோடு தொடர்போடு இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தஅவா பணிக்கு மிக முக்கியமான ஒரு அம்சம் என்ன தெரியுமா? நீங்கள் மூத்த உலமாக்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். அது இன்றைக்கு இணைய வலைத்தூடாகவே அது நெறிமுகப்படுத்த நெறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உலமாக்களுடைய மூத்த உலமாக்களுடைய எத்தனையோ உரைகள் யூடியூபில் இருக்கின்றது. அதை நீங்கள் கேட்கக்கூடியவர்களாக, அதிலிருந்து கல்வி கற்கக்கூடியவர்களாக நிறைய நிறைய கோர்சஸ் நடக்கின்றது. அரபு நாடுகளிலும் நூ நூற்று நூறு நாளுக்குரிய அந்த பயிற்சிகள் எல்லாம் நடைபெறுகின்றது. அப்படியான விடயங்களை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுபோல நீங்கள் இந்த கல்லூரியை விட்டு வெளியேறி செல்கின்ற பொழுது உங்களுடைய கல்வி முடிந்து விட்டது என்று மாத்திரம் உங்களுடைய உள்ளங்களிலே பதிய வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த கல்லூரியிலே நீங்கள் how to learn, எப்படி நீங்கள் படிப்பது என்பதை மாத்திரம்தான் நீங்கள் கற்றிருக்கின்றீர்களே தவிர நீங்கள் படித்து முடிக்கவில்லை. இன்னும் நீங்கள் படித்து முடியவில்லை. எப்படி படிப்பது என்பதை மாத்திரம்தான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள், கற்றுள்ளீர்கள். எனவே நீங்கள் கல்லூரியை விட்டு வெளியேறி சென்றால் புத்தகங்களோடு, அறிவு நூல்களோடு, இணையதள நல்ல வசதிகளோடு உங்களை தொடர்படுத்தக்கூடியதாக நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்த செய்திதான், நீங்கள் சமூக அக்கறை உடையவர்களாக, சமூக பொறுப்புடையவர்களாக, சமூக சிந்தனை உடையவர்களாக இந்த கல்லூரியை விட்டு நீங்கள் வெளியே வெளியேறி செல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர்களில் ஒருவர்தான் மனிதர்களுக்கு பிரயோசனமானவர் என்று சொன்னார்கள். நீங்கள் எங்களுடைய ஏழு வருட கற்கையை நாங்கள் முடித்து விட்டோம், கல்லூரியிலே நாங்கள் உலமா என்கின்ற சலஃபி என்கின்ற பட்டத்தை பெற்றுவிட்டு நாங்கள் வெளியேறுகின்றோம், இதோடு என்னுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று மாத்திரம் நினைத்து விடா நினைத்து விடாதீர்கள்.
சமூகத்துக்கு பிரயோசனம் உள்ளவர்களாக, சமூக சிந்தனைகளோடு சமூக அக்கறைகளோடு நடந்து கொள்ளுங்கள். அது மிக முக்கியமான ஒன்று. அது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா நபியோடு ஈசா நபியோடு சம்பந்தப்பட்ட ஒரு வசனத்தை ஓதிவிட்டு என்ன செய்தார்கள் பாருங்கள். ஈசா நபியோடு சம்பந்தப்பட்ட ஒரு வசனம் அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுகின்றார்கள். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாது, அல்லாஹ்வே நீ அவர்களை தண்டிப்பீர்களாக இருந்தால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள். நீ அவர்களை தண்டிப்பீர்களாக இருந்தால் அவர்களுடைய அடியார்கள். வயின் தகுஃபிர் லஹும், நீ அவர்களை மன்னித்து விடுவீர்களாக இருந்தால், இந்த உம்மத்தை நீ அவர்கள் செய்த தவறை மன்னிப்பீர்களாக இருந்தால், ஃபைன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீங்கள் கண்ணியமானவர் நுட்பமானவர் என்ற வசனத்தை ஓதிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஈசா நபியோடு சம்பந்தப்பட்ட இந்த வசனத்தை ஓதிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கரங்களையும் கையேந்தி அல்லாஹும்ம உம்மத்தி அல்லாஹும்ம உம்மத்தி அல்லாஹும்ம உம்மத்தி என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக அழுது இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். சமூக அக்கறையோடு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சமூக அக்கறையோடு செயற்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று அழுதார்கள் தெரியுமா? அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கி அல்லாஹ்வுடைய தூதரை ஆறுதல் படுத்தும் வரை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹும்ம உம்மத்தி அல்லாஹும்ம உம்மத்தி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சமூக சமூகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்களாக இருந்தால், சமூக அக்கறையோடு தொழிற்பட்டிருக்கிறார்களாக இருந்தால், நபிமாருடைய வாரிசுகளாக பெயர் சூட்டவிருக்கின்றோம், நபிமாருடைய வாரிசுகள் என்கின்ற அந்த சொந்தத்துக்களை நாங்கள் உருவ போயிருக்கிறோமாக இருந்தால், நாங்கள் நம்முடைய சமுதாயத்தை பற்றி கவலை கொள்ளக்கூடியவர்களாக சமூக அக்கறையோடு தொழிற்படக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல நீங்கள் உங்களை உங்களுக்காக வேண்டி கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்களை எந்த சந்தர்ப்பத்திலுமே மறந்து விடாதீர்கள். அவர்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளில் நேற்று தினம் உங்களோடு பகிர்ந்து கொண்டது போலதான் நீங்கள் அவர்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளில் ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள், ஒரு வார்த்தையை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நான் கற்ற எனக்கு கற்பித்த எல்லா ஆசிரியருடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து செய்து விடு யா அல்லாஹ் என்று அவர்களிடத்தில் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் அவர்களுக்காக வேண்டி அவருடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி அவருடைய குடும்பங்களுக்காக வேண்டி என்று பிரார்த்திக்கக்கூடிய உள்ளங்களாக மாணவ செல்வங்களாக நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான உபதேசம்தான், இந்த கல்லூரியை விட்டு நீங்கள் வெளியேறி சென்றால் யாராக இருந்தாலும் சரி, எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வெளியேறினாலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த கல்லூரிக்கு அவப்பெயர் ஏற்படுவது போன்று நடந்து விடாதீர்கள். இந்த கல்லூரிக்கு என்ற ஒரு ஒரு மதிப்பு இருக்கின்றது, வெளியொரு இடத்திலே ஒரு அந்தஸ்துடைய பார்வை ஒன்றிருக்கின்றது. அந்த பார்வைக்காக வேண்டி நாங்கள் தொழிற்படவில்லை. இருப்பினும் நீங்கள் இந்த கல்லூரியுடைய பெயரை எந்த சந்தர்ப்பத்திலும் அவம அவமதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் நடந்து கொள்ளாதீர்கள். குறிப்பாக ஏகத்துவ பணியிலேயோ தஅவா பணியிலேயோ உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை என்கின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களை நல்ல மனிதர்களாக, சதா நேரம் தொழக்கூடியவர்களாக, இபாதத்துகளிலே ஈடுபடக்கூடியவர்களாக, இந்த கல்லூரியிலே என்ன என்ன நேரங்களுக்கு என்ன என்ன செயற்பாடுகளை நீங்கள் கற்று நடந்தீர்களோ அந்த செயற்பாடுகளை வெளி உலகத்துக்கு நீங்கள் சென்றாலும் அதனை இறைவனுக்காக நீங்கள் உணர்வோடு, இறையச்ச உணர்வோடு, இஹ்லாஸான அமலோடு அதை நீங்கள் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் உங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த கல்லூரி எங்கள் எங்களுடைய இந்த கல்லூரி உங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அம்சங்களில் இதுவும் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்கின்ற செய்தியை உங்களுடைய உள்ளங்களிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கல்லூரியோடு இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி நிறைய பேர் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிர்வாகம், ஆசிரியர்கள் என்று பல தனவந்தர்கள், வெளியே இருக்கக்கூடிய நலன் விரும்பிகள் என்று பல நபர்கள் இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் உங்கள் மீது அக்கறை கொண்டும் எத்தனை நபர்கள் கண்ணுக்கு தெரிந்தும் புலப்பட்டும் புலப்படாமலும் நிறைய பேர் தொழில்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கக்கூடிய உள்ளங்களாக, பிரார்த்தனையில் கஞ்சத்தனம் காட்டிவிடாமல், பிரார்த்தனையில் கர்மித்தனம் காட்டிவிடாமல் அவர்களுக்காக நீ பிரார்த்திக்கக்கூடிய உள்ளங்களாக உங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடங்களிலே சொல்லப்பட்ட உபதேசங்கள் என்பது வெறுமனே பதிமூன்று நாட்களினால் வெளியேறச் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாத்திரம் கிடையாது. அந்த மாணவர்களுக்கு குறிப்பாக இருந்தாலும் எல்லா மாணவர்களுக்கும் பொதுவான அம்சம், அதற்கு ஏற்றால் போல் உங்களை நீங்கள் வளர்க்கக்கூடியவர்களாக, அதற்கேற்றால் போல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன்.